ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 38வது தலைப்பு, தொண்டின் உட்பயன்கள், திருப்பணி தொடர்ச்சி. சமூக நலன் என்று கிராமம் கிராமமாக பேங்குகள் வைத்து தாராளமாக கடன் தருகிறார்கள் என்றால் உடனே அதை வாங்குவதற்கு எத்தனை பொய் பித்தலாட்டம் உண்டோ அத்தனையிலும் ஜனங்களை இழுத்து விடுவதாகவும் ஆகிறது. இப்படி பல பேர் அப்ளிகேஷன் போடுவதில் சிலருக்குத்தான் சாதகமாகிறது என்கிற போது அதிகாரிகளின் லஞ்ச ஊழல் பாரபட்சம் எல்லாம் சேர்கிறது. தப்பிப்போனவர்களுக்கு சகல வசதிகளுடன் சேவா சதனம் வைக்கிறதென்பதே மனக்கட்டுப்பாடு போதாதவர்களை இன்னமும் தளர்ந்து கொடுக்க துணிச்சலடையுமாறு செய்யலாம். ஆகையால் தெய்வப்பணியை விட்டுவிட்டு தேசப்பணி மக்கட்பணி என்று புறப்படுவது தப்பு. இதிலே நமக்கெல்லாம் வழிகாட்டினவர் அப்பர் சுவாமிகள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அவர் என்ன செய்தார்? பாடும் பணியினால் சகல ஜனங்களின் நெஞ்சமும் உருகி பரமேஸ்வரனிடம் சேருமாறு பண்ணி வைத்தது அவர் செய்த வாக்கைங்கரியம். அது தவிர சரீர கைங்கரியமாக ஒரு உழவாரப்படையை வைத்து கொண்டு கோயில் கோயிலாய் போய் அங்கே பிரகாரத்தில் முளைத்திருந்த புல்லை செதுக்கிக் கொண்டிருந்திருக்கிறார். உலகத்தில் உள்ள ஜீவர்களுக்கு செய்கிற தொண்டிலேயே உலக ஜீவர் எல்லோருக்கும் அம்மையப்பனான பரம்பொருளுக்கு செய்கிற தொண்டையும் சேர்த்து ஜனங்களின் உயிர் நெறிக்கு உபகாரம் பண்ணியதே அப்பரின் பெருமை. அப்பர் காட்டிக் கொடுத்தபடி அம்மையப்பரிடம் பக்தி வைத்து எல்லோரும் அந்த ஒருவனின் குழந்தைகள் என்கிற அன்பில் ஒன்றுபட்டு சேர்ந்து சேவை செய்கிற போதுதான் துவேஷம், கட்சி சண்டை, ஏமாற்று, வெறும் நடிப்பான இன்டகிரேஷன், ஒருமைப்பாடு இவையின்றி களங்கமில்லாத பரிசுத்த ஒற்றுமையும் உற்சாகத்தோடு உழைக்கிற மனப்பான்மையும் ஏற்படும். பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் சுலபமாக சாதிக்கலாம். அந்த சூழ்நிலையிலேயே ஆனந்தத்தின் சுகந்த தென்றல் வீசும். கெட்டதுகளின் வாடையே அங்கு தலைகாட்டாது. ஆச்சாரங்களையும் தர்மசாஸ்திர கட்டுப்பாடுகளையும் விட்டு விலகி விலகி போகிறதுதான் சோசியல் சர்வீஸ் என்றில்லாமல் அவற்றில் இன்னும் கிட்டே கிட்டே போய் ஒட்டிக்கொள்கிற மாதிரி தெய்வ சம்பந்தத்துடன் தான் தேசப்பணி செய்ய வேண்டும். தங்களுக்கும் சமூகத்துக்கும் ஒன்று செய்து கொள்வதற்கு முன்னால் பகவானுக்கு எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டும். தீபாவளி என்றால் தாங்கள் எண்ணெய் தேய்த்துக் கொள்வது, புது வஸ்திரம் கட்டிக்கொள்வதோடு ஏழை வாழைகளுக்கும் எண்ணெய், சீயக்காய், துணி கொடுக்க வேண்டும். அது மட்டும் போதாது.
எல்லோரும் சேர்ந்து முதலில் கோயிலில் உள்ள 63 உள்பட எல்லா மூர்த்திகளுக்கும் தைலம் சார்த்தி புது வஸ்திரம் அணிவிப்பதில்தான் கொண்டாட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். இப்படியே பொங்கல் என்றால் அவரவர் வீட்டுக்கு சுண்ணாம்பு அடித்து சுத்தப்படுத்துவதோடு வசதியில்லாதவர்களுக்கும் இந்த உதவியை பண்ணுவதோடு வசதியுள்ளவர் வசதி இல்லாதவர் எல்லாருமே ஒன்று கூடி பக்கத்தில் உள்ள ஆலயங்களில் களைபிடுங்கி தேய்த்து மெழுகி அலம்பிவிட்டு பொக்கை பொறைகளை அடைக்க வேண்டும். இப்போது நமக்கு உள்ளே இருக்கிற அழுக்கும் முள்ளுந்தான் கோயிலில் அழுக்காகவும் முள்ளாகவும் ரூபம் எடுத்திருக்கிறது. கோயிலில் செதுக்கி மெழுகி சுத்தப்படுத்துகிற போது நம் மனசின் முள்ளையும் அழுக்கையும் அகற்றி துப்புரவாக்கி கொண்டு விடுவோம். அப்போது நம் மனசே தங்கமாகிவிடும். அந்த கனக சபையில் அன்பே உருவான சிவம் வந்து குடிகொண்டு நாமே ஆலயமாகி விடுவோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.